இசைவளால் சங்கத்துல கருணாநிதி படம் மயிர புடுங்க மேல போடுறிய, நாங்க சாதி கட்சியோட கூட்டணி வச்சுன்னு சொல்றிய. தமிழ்நாட்டில் கூடிய முப்பத்தாறு அமைச்சர்ல முப்பது அமைச்சர் பி ஏ இசை வேளாளர். பொன்முடிக்கும் இசை வேளாளர், ஸ்டாலினுக்கும் இசை வேளாளர், செந்தில் பாலாஜிக்கும் இசை வேளாளர். நாடார்ல பி ஏ இல்லையா? தேவர்ல பர்சனல் செக்ரட்டரி இல்லையா? முத்தரையர்ல பர்சனல் செக்ரட்டரி இல்லையா? எப்படி?
முழுக்க முழுக்க ஒரு சாதி வெறியராக, சாதி மனோபாவம் கொண்டவராக தான் இருக்கிறீங்க. தமிழ், தமிழர், தமிழ் தேசியம்ங்கிற போர்வைக்குள்ள வந்து நின்று நீங்க ஏமாத்த வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப முழுக்க முழுக்க தன்னை ஒரு கொண்டையங்கொட்டை மறவன் அப்படின்னு சொல்லி பேசிக்கொண்டு சீமானை விட மிக மோசமாக, அதாவது எத்தனை கேஸ் வேணாலும் போடலாம், அந்த சாதி என்ன சாதின்னு பெரிய பல பேருக்கு தெரியும். நீங்க ஒடுக்கப்பட்ட நிலையிலையும் மிகவும் ஒடுக்கப்பட்ட நிலை. நீங்க சாதி ரீதியா அவர்கள் போய் நின்று ஒரு ஏரியாவில் ஓட்டு கேட்டு சாதி ஓட்டுகள் விழுந்து அவர்களால் ஜெயிக்கவே முடியாது.
ஜெயிக்கவே முடியாது.
அப்படிப்பட்ட ஒரு சமூக புன்பலத்திலிருந்து வர்றாருன்னா எவ்வளவு பெரிய இடத்தை பிடித்திருக்கிறாருன்னா இங்க நடந்திருக்கிற சமூக மாற்றம் அப்படின்னு பார்க்கணும்.
மாற்றத்தை தான்.
ஊருக்கு நாலு பேர் இருக்கிற நாவிதர், குயவர், வண்ணார், இந்த மாதிரியான ஒதுக்கப்பட்ட சாதிகளின் ரெப்ரசன்டேட்டிவ் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய, இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தை பிடித்திருக்கிற ஸ்டாலின் அவர்கள். இது வந்து ஒரு பெருமை. என்ன பெருமை? ஒடுக்கப்பட்ட நிலையிலையும் ஓரங்கட்டப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு ரெக்கக்னேஷன் கிடைச்சிருக்கு, அது மக்கள் மத்தியில கிடைச்சிருக்கு. இது ரொம்ப முக்கியமானது. இன்னொன்னு,
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் அரசியல் விமர்சகர் தோழர் சுமன் கவி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
Sattai Duraimurugan உடைய பேச்சை பத்தி பேசியிருந்தீங்க. அதுல முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னன்னா, சமீபத்துல அவர் மீது வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டம் உட்பட பல வழக்குகள் போடப்பட்டது. கலைஞர் குறித்து ஒரு இழிவான ஒரு பாடலை வந்து பாடினார், சாதி ரீதியிலான வசை சொல்லை சொன்னார்னு. கிட்டத்தட்ட இன்னும் வெளிப்படையாக இன்னொரு விஷயத்தை அவர் பேசியிருக்காரு இன்னைக்கு. ஆஹ் முதல்வருடைய சாதி, அந்த சாதியை குறிப்பிட்டு அந்த சாதியை சேர்ந்தவர்கள் தான் இன்னைக்கு பர்சனல் செக்ரட்டரியா இருக்காங்க. எல்லா அமைச்சர்களுக்கும் முப்பது அமைச்சர்களுக்கு அவங்க தான் பர்சனல் செக்ரட்டரியா இருக்காங்க. மற்ற ஜாதியில யாரும் இல்லையா? திட்டமிட்டு உங்க ஜாதிக்கு மட்டும் நீங்க ப்ரிஃபரன்ஸ் தரீங்கன்னு ஒரு டேட்டாவை எடுத்து அவர் விடுறாரு. அதை எப்படி பார்க்கலாம்? அதுவும் எனக்கு கிட்டத்தட்ட அதை பார்க்கும்போது திரும்பவும் ஒரு வன்கொடுமை தடுப்பு சட்டம் பாயிற அளவுக்கான ஒரு வார்த்தையை தான் அவர் வந்து பேசியிருக்காரு.
கண்டிப்பா இதே sattai duraimurugan தன்னை கொண்டையங்கோட்டம் மறவேனா அப்படின்னு பேசுவதும், பல இடங்களில் தேவர் சாதியினரை பற்றி அவர் புகழ்ந்து பாடுவது, அது அவருடைய சாதி உணர்வில் இருந்து வருது.
எப்படி பார்க்கலாம்?
அவர் வந்து தமிழ் தேசியம், தமிழ் தேசிய எண்ணம்லாம் பேசிக்கிட்டு வீடியோ போட்டு அதனால பணம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எப்படி இந்த தேவர்னு பேருக்கு பின்னாடி போட்டு தேவர் முக்குலத்தோர் படைன்னு வச்சிருக்காங்களோ அதே மாதிரி ஒரு சாதி கட்சியா நீங்க இருந்துகிட்டது ஒன்றும் தப்பு கிடையாது, அது உங்களுடைய உரிமை. அப்படி செஞ்சுட்டு போகலாம். ஏன்னா நீங்க முழுக்க முழுக்க ஒரு சாதி வெறியராக, சாதி மனோபாவம் கொண்டவராக தான் இருக்கிறீங்க, சரிங்களா? நீங்க இந்த சாதி உணர்ச்சியோட போய் ஓட்டு கேட்டீங்கன்னா தமிழ் சாதியை சேர்ந்த மற்றவர்கள் என்னவா உங்களை மதிப்பாங்க அப்படிங்கிறது பட்டவர்த்தனமாக தெரிந்துவிடும். தமிழ், தமிழர், தமிழ் தேசியம்ங்கிற போர்வைக்குள்ள வந்து நின்று நீங்க ஏமாத்த வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப முழுக்க முழுக்க தன்னை ஒரு கொண்டையங்கொட்டை மறவன் அப்படின்னு சொல்லி பேசிக்கொண்டு, அந்த பேச்சு கூட ஒரு ஆர்கனைஸ்டு பேச்சு இல்லைங்க.
இந்த சீமானை விட மிக மோசமாக, அதாவது எத்தனை கேஸ் வேணாலும் போடலாம். ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரும்போதெல்லாம் சங்க அறுத்துருவாங்கிற வார்த்தையை பேசுறாப்புல. அதெல்லாம் எப்படி அப்படிலாம் நீங்க பேசிருக்க முடியுமா?
அறியாத வயசுல பேசிட்டேன், உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன்.
ஆஹ் இது இப்போ அறிஞ்ச வயசுல தானே பேசுறீங்க. அறிஞ்ச வயசுல நீங்க என்ன பேசுறீங்க? குறிப்பிட்ட கடந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய சாதியை சொல்லி அவர்கள் தான் எல்லா இதுலயும் பர்சனல் செக்ரட்டரியா இருக்கிறாங்க, பிஏவா இருக்கிறாங்கன்னு.
முப்பது பர்சன்ட் செக்ரட்டரி அவர் வந்து நம்பர் சொல்றாரு,
ஆமா ஆமா நம்பர் சொல்றாப்புல. நான் என்ன சொல்றேன், நீங்க மிகப்பெரிய கப்பல் நிறுவனங்களை வைத்திருக்கக்கூடிய செட்டியார்கள் எத்தனை பேர், பிள்ளைமார்கள் எத்தனை பேர், அதெல்லாம் பாருங்க. மிக மிக பெரிய உயரிய இடங்களில் அதெல்லாம் எடுத்தோம்னா உயர் வகுப்பில் இருக்கக்கூடியவர்கள் அதிகமான இடத்தை பிடித்திருப்பார்கள். இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. நம்ம அதனாலதான் சொல்றோம் இடஒதுக்கீடுங்கிறது கொண்டு வர்றோம். ஆனால் இவர் சொல்வது என்பது குறிப்பிட்ட ஒரு சாதி. இன்னும் கூடுதலா சொல்றேன், அந்த சாதி என்ன சாதின்னு பெரிய பல பேருக்கு தெரியாது. நீங்க ஒடுக்கப்பட்ட நிலையிலையும் மிகவும் ஒடுக்கப்பட்ட நிலை. நீங்க ஆமா, வெண்ணார், நாவிதர், இது மாதிரியான சாதிகள் இருக்கு இல்லையா?
ரெப்ரசன்டேஷனும் ரொம்ப கிடையாது,
ஒவ்வொரு ஊருக்கும் நாலு பேர் தான் இருப்பாங்க. அந்த நாலு பேருக்கும் எந்த ஒரு ஐடென்டி ரெப்ரசன்டேஷனே கிடைக்காதுங்க. நீங்க சாதி ரீதியா அவர்கள் போய் நின்று ஒரு ஏரியாவில் ஓட்டு கேட்டு சாதி ஓட்டுகள் விழுந்து அவர்களால் ஜெயிக்கவே முடியாது.
ஜெயிக்கவே முடியாது.
அப்படிப்பட்ட ஒரு சமூக புன்பலத்திலிருந்து வர்றாருன்னா எவ்வளவு பெரிய இடத்தை பிடித்திருக்கிறாருன்னா இங்க நடந்திருக்கிற சமூக மாற்றம் அப்படின்னு பார்க்கணும்.
மாற்றத்தை தான்
நீங்க நாலு ஒரு ஊருக்கு நாலு பேர் இருக்கிற நாவிதர், குயவர், வண்ணார், இந்த மாதிரியான ஒதுக்கப்பட்ட சாதிகளின் ரெப்ரசன்டேட்டிவ் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தை பிடித்திருக்கிற ஸ்டாலின் அவர்கள். இது வந்து ஒரு பெருமை. என்ன பெருமை? ஒடுக்கப்பட்ட நிலையிலையும் ஓரங்கட்டப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு ரெக்கக்னேஷன் கிடைச்சிருக்கு, அது மக்கள் மத்தியில கிடைச்சிருக்கு. இது ரொம்ப முக்கியமானது. இன்னொன்னு, ஆள்கிறவர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு ஜாதி ஒரு அடையாளம் கிடையாது. நீங்க ராஜராஜ சோழன் காலம் தொட்டு இன்னைக்கு வரையிலும் எந்த ஒரு ஆட்சியாளனையும் அவர் பிறக்கும் போது வேணா ஒரு ஜாதி இருந்திருக்கலாம். குடும்பமா வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த ஆட்சியாளனுடைய ஜாதியை பார்க்க முடியாது. அவர் ஒரு வட்டத்துக்குள் சிக்குவதில்லை. சரிங்களா? நீங்க ராஜராஜனுக்கு எந்த ஜாதின்னு பார்க்க முடியாது. எம்ஜிஆருக்கு என்ன ஜாதின்னு பார்ப்பீங்க, எப்படி பார்ப்பீங்க? அவருடைய குடும்பம் எப்படி மாறிடுச்சு மாறிச்சு அவருடைய அடுத்த கட்ட வாரிசுன்னு ஜெயலலிதா வந்தாங்களே, அவருடைய ஜாதி என்ன? இப்ப பல பேருக்கு ஜாதி தெரியாது. அது பார்க்கிற அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கை அமைப்பே கிடையாது. இந்த நோக்கத்துக்காக தான் இவர்கள் எல்லாம் இங்க இருக்கிறார்கள் நம்ம சொல்லவே முடியாது. ஆனா அதே மாதிரி காமராஜர் ஒரு இடத்துக்கு வர்றாருன்னா அந்த இடத்துல, அதாவது ஒரு போஸ்டிங்கை பிடிக்கிறாருன்னா அந்த சாதியானர் ஒரு முக்கியமான இடத்துக்கு வருவார்கள். இது இயல்பா நடக்கும். இதையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு சில இடங்களை காண்பித்து விட்டு ஒட்டு மொத்தமா இவர்கள் நிரவி விட்டார்கள் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்படி சொல்லியிருந்தா இருந்தா இன்னைக்கு வந்து நாடார் சாதியினர் காமராஜர் எவ்வளவு காலம் ஆண்டார், நாடார் சாதியினர் எங்கேயோ போயிருக்கணுங்களே. அவர்கள் உழைத்தார்கள், சென்றார்கள். ஆனா நான் இவர் தூக்கி விட்டு தான் சென்றாங்கன்னு சொல்ல முடியாது. சோ அதே மாதிரி தான் இங்கே நடந்திருக்கிற மாற்றத்துக்கு இந்த ஆட்சியாளர்களை முழு பொறுப்பாக்க முடியாது. இது முழுக்க முழுக்க ஒரு சமூக மாற்றம். அவர்கள் படித்தார்கள், வளர்ந்து வந்திருக்கிறார்கள். இது ஒரு ஜாதி வெறியை தான் காட்டுது. நான் சொல்றது அவர்
என்ன சொல்ல வர்றாரு அதன் வழியாக? தெலுங்கு ஜாதி அப்படின்னு சொல்ல வர்றாரா இல்ல என்ன சொல்ல வர்றாரு அதுல இருந்து?
அவர்தான் சொல்றாரு, ஓங்கோல்ங்கிறாரு. அங்க அவர்களுடைய ஜாதி கூட்டத்தில் ஏன் உங்க கருணாநிதி படம் போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்கிறாரு. இப்படியெல்லாம் கேட்பது என்பது ஒரு ஒடுக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மக்களை இன்னும் நசுக்குவது, அவர்களை இன ரீதியாக ஒரு ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்குவது அப்படின்னு நான் பார்க்கிறேன். இதன் பார்ப்பட்டு இவர் மேல் கேஸ் போடுவதற்கு இவருக்கு எல்லா முகாந்திரமும் இருக்குங்கிறது என்னுடைய
மீனவர் பாதுகாப்பு சம்பந்தமா நடந்த ஒரு கூட்டத்துல sattai duraimurugan முன்வச்ச வாதங்களை எப்படி பாக்குறீங்க? குறிப்பாக கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது, மீனவர் பிரச்சனைகள்ல திமுக என்ற அணுகுமுறை நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அது குறித்து உங்களுடைய பார்வை அப்படின்றது என்ன? அதுவும் இந்த கூட்டத்தை வைத்துக் கொண்டு நிறைய இந்த சாதி வெறி பேசக்கூடிய அந்த அமைப்புகளை கூட வைத்துட்டு தான் அந்த கேள்வியை முன்வைக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
பட்டவர்த்தனமா கொள்கை பரப்பு செயலாளர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய இதுதான் கொள்கையா? இப்படி பேசுவதுதான் ஒரு நாகரிகமா? மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கலாங்க. நீங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறதாக இருந்தா இந்த sattai duraimurugan மேல அத்தனை கேசுகள் போடலாம். அவ்வளவு வன்மமான பேச்சு. ஒண்ணு, இங்க இருக்கக்கூடிய சாதிகளை அடிப்படையாக வைத்தும் இழிவுபடுத்தி பேசுறாரு. இன்னொன்னு, நாங்கள் வந்து சிங்களவர்களை பற்றியும் கடுமையாக பேசுறாரு. இதே பேச்சை சீமானும் பேசுறாரு. இதையெல்லாம் பார்க்கும்போது நம்ம அதாவது மீனவர்கள் கூட்டமைப்புக்காக நடத்தப்பட்ட மாநாடு, அதுல பேசுகிற seeman பேசுவதெல்லாம் பார்க்கும்போது இங்க இருக்கிற மீனவர்களுக்கு நன்மை தீமை அப்படிங்கிறத தாண்டி நீங்க பக்கத்து நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு அதாவது ஒரு மைனாரிட்டியா இருக்கக்கூடிய தமிழர்களை இன்னும் பலவீனமாக்குகிற பேச்சு இது. நாளைக்கு அவங்க என்ன நினைப்பாங்க? அங்க இருக்கக்கூடிய அங்க ஏற்கனவே பெரிய ஒரு சேதாரத்தை சந்தித்து விட்டு இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு என்ன நடக்கும்? இன்னும் கூடுதலாக இவர்கள் சந்தேகத்துக்குரியவர்கள், இவர்கள் கண்காணிப்புக்கு உட்படுத்தப்பட வேணுங்கிற எண்ணம் வரும் இல்லையா? ஏன்னா நீங்க தொப்புள் கொடி உறவுங்கிற பேஜெல்லாம் நீங்க பேசுறீங்க. நீங்க வம்பு கழுத்து இலங்கையை, இலங்கையில் பல்வேறு மக்கள் இருக்கிறாங்க, அதுல தமிழர்களும் இருக்கிறாங்க, சிங்களவர்களும் இருக்காங்க. சிங்களவர்கள் அதிகம், அவ்வளவுதானே தவிர நீங்க அது சிங்களவர்கள் தேசம்ங்கிற மாதிரி பேசுறீங்க. தமிழருக்கும் சிங்களவர்கள், இலங்கைக்கும் இலங்கை கடற்படைக்கும் தமிழ்நாட்டு இதுக்கு மீனவர்களுக்கும் நடக்கிற பிரச்சனையை தமிழர் சிங்களவர்னு பார்க்க கூடாது. இதையெல்லாம் இந்த இது ஒரு வன்மமான செயல். இப்படி செஞ்சீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய தமிழ் மீனவர்களுக்கு ஏதோ சிங்களவர்கள் ஆதிக்கம் செலுத்துவதா தெரியும் ஒண்ணு. இன்னொன்னு, இந்த பிரச்சனையில் தமிழர்கள் உள்ளாடி இருக்கிறாங்க, அங்கேயும் தமிழர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெரியாம போயிடும். இதை ரெண்டையும் பார்க்கணும். அப்ப இது ரெண்டுக்குமே அந்த குந்த குந்தகத்தை விளைவிப்பது. இங்க இருக்கக்கூடிய தமிழ் மீனவர்களுக்கும் பாதிப்பு, அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் பாதிப்பு. நீங்க அந்த சீமானுடைய பேச்சை நீங்க நல்லா கவனிங்க.
பிரபாகரன் இருந்த காலகட்டம் வரை இங்க வந்து ஒரு பிரச்சனை கிடையாது, எல்லை தாண்டிய பயங்கரம், அதாவது ஒரு மீனவர்களை அடிச்சுட்டு போனது கிடையாது, பிரச்சனை கிடையாதுன்னு சொன்னார். அதோட பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். நீங்க வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் மீனவர்கள் எந்த இடத்துலயுமே மீன் பிடிப்பதற்கு வசதி கிடையாது. அங்கெல்லாம் நீங்க போர் நடந்துகிட்டு இருக்க காலத்துல எங்க மீனை பிடிச்சி உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற இடம் இருக்குதா, வாய்ப்பு இருக்கா? அப்படி கிடையாது. இதனால என்ன ஆயிருதுன்னா, நம்மளுடைய மீன் வள மீன் பிடிக்கும் திறன் என்பது ரொம்ப வளர்ந்துச்சு. இன்னைக்கு நாம வந்து அடுக்கு மடி விலை வலைகள்ங்கிற மாதிரி ஆழ்கடல் மீன் பிடிப்பில் சிறந்தவர்களாக இருக்கிறோம். ஒரு லட்சம் டன்னுக்கு மேலாக நாம அதிகமான உற்பத்தி செய்கிறோம்னு இதே sattai duraimurugan சொல்றாப்புல. அந்த ஒரு லட்சம் டன் எங்க இருந்து வருது? நாம அட்வான்ஸ் டெக்னாலஜியில போயிட்டோம். அதே நேரத்துல வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு மீன் பிடிக்கிற வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு என்ன நடக்கு அப்படின்னா, வடக்கு பகுதி தமிழர்கள் மீன் பிடிக்கிறதுக்கு இங்க வராங்க. அவர்கள் தான் கூடுதலா எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள்னு இலங்கை இராணுவத்தை கேட்கிறார்கள். சிங்கள இராணுவம் மறுபடியும் மறுபடியும் சிங்கள இராணுவம் பேசக்கூடாது. சிங்க அந்த இராணுவத்துல கூடுதலா சிங்களவர்கள் இருக்கலாம். நீங்க அதே மாதிரி இந்திய இராணுவத்தில் கூடுதலா வட இந்தியர்கள் இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா அதை ஏதோ சிங்கள இராணுவம் ஆஹ் அரசு அப்படி பார்க்கணும்.
அரசு
இன்னொன்னு, அங்க இருக்கக்கூடிய நீங்க அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் தாங்க அந்த டிமாண்டா வைக்கிறாங்க, எங்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு. இன்னொன்னு, இவர்கள் போடுகிற வலை என்பது அந்த எல்லை மீறி போடும்போது அவர்களுடைய மீனையும் சேர்த்து அரிச்சிட்டு வந்துருது. இதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய சிக்கல். இதையெல்லாம் வச்சுட்டு நீங்க ஒரே இனத்துக்குள்ள இருக்கக்கூடிய ரெண்டு மக்கள் ரெண்டு ரெண்டு நிலப்பகுதியில இருக்காங்க. இவர்கள் அட்வான்ஸா இருக்காங்க, அவர்கள் பின்தங்கி இருக்காங்க. இது வந்து சரிப்படுத்தப்பட வேண்டிய, பேசி தீர்க்க வேண்டிய ஒரு விஷயம். இதுல கைவிடப்பட்ட அந்த தீவு கச்சத்தீவு விவகாரத்தை பொறுத்தவரையிலும் கச்சத்தீவை கொடுத்துட்டு வெஜ் பேங்கிற மிகப்பெரிய பரப்பை இந்திரா காந்தி காலகட்டத்தில் வாங்கினார்கள். எழுபத்தி நாலுல கச்சத்தீவை கொடுக்கிறார்கள், எழுபத்தி ஆறுல வெஜ் பேங்குங்கிற பகுதியை வாங்குறாங்க. இப்ப கூட நம்ம தம்பிகள் என்ன சொல்றாங்க, வெஜ் பேங்குங்கிற பகுதி வந்து கன்னியாகுமரிக்கு தெற்கே தானே இருக்கு, இதுக்கு எதுக்கு இலங்கையோட அனுமதி வாங்கணும் அப்படின்லாம் கேட்கறாங்க. நீங்க ஒரு இடம் உங்களுடைய இடத்துக்கு பக்கத்துல இருக்குங்கிறதுனால அது உங்க இடம் கிடையாது. எங்கேயோ ஓனர் எங்கேயோ இருந்தா கூட அது அவனுடைய இடம். அப்ப அவனுடைய அனுமதி அவனுடைய அக்ரிமெண்டோட தான் நீங்க அந்த இடத்த நீங்க வாங்க முடியுமே தவிர, என் இடத்துக்கு பக்கத்துல இருக்கிற இடத்த நான் எதுக்கு அவன்கிட்ட கேட்கணுங்கிற மாதிரி கேட்பது இருக்கு இல்லையா? இதெல்லாம் ஒரு பேராதிக்க, அதாவது இந்தியாங்கிற பெரிய நாட்டு இருக்கிற ஒரு பெரிய எண்ணன் மனோபாவம். அது சாதாரண மக்களுக்கு இருக்குது. ஆனா அதையெல்லாம் சரிபடுத்தி என்ன காரணத்துக்காக கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, இந்திரா காந்தி காலகட்டத்தில் எழுபத்தி நாலில் என்னென்ன உரையாடல்கள் நடத்தப்பட்டது, கலைஞர் எந்த அளவிற்கு அதற்கு எதிராக போராடினார். இந்திரா காந்தி வந்து டெலஸ்கோப்பை வச்சுட்டு அங்க வெறும் மண்மேடு தான் இருக்கிறது, இதை கொடுப்பதால் நமக்கு எந்த நட்டமும் இல்லை, நமக்கு இதன் போக பெரிய லாபம் கிடைக்கவிருக்கிறது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு போட்டோ, அதாவது ஒரு கார்ட்டூன், அதுல இல்ல இல்ல இதில் தமிழர்களின் உரிமை அடங்கியிருக்குன்னு சொல்லி கலைஞர் பேசுவதாக தினத்தந்தியில வந்திருக்குது. கச்சத்தீவு பற்றி அவ்வளவு விவரங்கள் தினத்தந்தி பத்திரிகையில வந்ததை தொகுத்து தினத்தந்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு தமிழ்நாட்டிலிருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அதையும் மீறி அவர் கொடுத்தார். இன்னும் கூடுதலா என்ன நடந்துச்சுன்னா, ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்து எமர்ஜென்சி வந்துச்சு. இருக்கிற பிரச்சனைகளை சந்திப்பதற்கே முடியாமல் நான் கச்சத்தீவை பத்தி நாம் கவனிக்க முடியாமல் போனது. இதெல்லாம் நடந்தது. இவங்க என்ன பண்ணிருந்தாங்கன்னா, போகிற போக்கில் கச்சத்தீவை தாரை வார்த்தது. தாரை வார்த்தைன்னா கூப்பிட்டு இந்தா புடி அப்படின்னு கையில ஊத்தி கொடுக்கல, போராடினாங்க. அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்பட்டது. டெல்லிக்கு கடிதங்கள் மேல் கடிதங்கள் எழுதப்பட்டது. அதையும் மீறி எங்களுக்கு வேறு லாபங்கள், வெஸ்ட் பேங்க் பகுதியில வந்து அதிகமான வாயுக்கள் இருக்குது, இயற்கை வளங்கள் இருக்குது, மீன்கள் அதிகமாக கிடைக்குது. இன்னைக்கு ஒன்றரை லட்சம் டன் வந்து மீன் கிடைக்குங்கிறது எங்கிருந்து கிடைக்குது? கன்னியாகுமரி பகுதியிலிருந்து சேர்த்து தான் கிடைக்குது. சரிங்களா? அந்த இடத்துல தான் அதிகமான மீன்களை பிடிக்கிறார்கள். இன்னைக்கு எண்ணெய் வளங்களை எடுப்பதற்கு அந்த இடத்துல தான் வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்குது. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, கொடுத்து வாங்கிய ஒரு பொருள், அதுல வந்து இப்பவும் நீங்க அந்த கச்சத்தீவு விவகாரத்தை பார்த்தீங்கன்னா, அங்க போய் நீங்க தங்கி எந்த வேலையும் செய்ய முடியாது. அங்க வந்து ஒரு மாதா கோயில் இருக்கு, போய் இது வலைகளை உலர்த்தலாம். அதற்கு மேல அந்த இடத்துல ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற ஒரு இடம்தான் சொல்லப்பட்டது. அதாவது இந்திரா காந்தி டெலஸ்கோப்பை பார்த்துட்டு இது வெறும் மண்மேடுன்னு சொன்னது உண்மைதான். ஆனால் இது எங்கள் உரிமைன்னு கலைஞர் சொன்னார் இல்லையா, அது எந்த இடத்துல அப்படின்னா, நீங்க அங்கிருந்து இந்த இடத்துக்கு வரலாம் அவங்க வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம மக்கள் மீன் பிடிக்க போகும்போது ஃபுல்லா பிரச்சனை வரும் என்பதை ப்ரிடிக்ட் பண்ணி தான் சொன்னார். நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, நீங்க எந்த ஒப்பந்தத்தை வேணாலும் போட்டுக்கங்க, ஆனால் இந்த இடத்தை விட்டு கொடுத்து கூட விடாதீர்கள்ங்கிறது திமுகவின் ஸ்டாண்டு, கலைஞரின் ஸ்டாண்டு. அப்போ அவ்வளவு உறுதியாக திமுக போராடி இருக்கிறது. இதையெல்லாம் மறைச்சிட்டு இன்னும் கூடுதலா இவங்க என்ன பேசுறாங்கன்னா, நாளைக்கு நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம்னா எங்களுடைய வீர மறவர்கள், எங்களுடைய மீனவர்கள் எல்லாம் கையிலையும் துப்பாக்கி கொடுத்துருவோம், அவர்களுக்கு துடுப்பை பிடித்த கைகளில் துப்பாக்கி பிடிப்பது எளிதுன்னு பேசுறாங்க. இது இதை வந்து கொள்கை பரப்பு செயலாளருங்கிற பதவியில் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு மிக்க இடத்துல இருந்துகிட்டு பேசுறாரு இந்த sattai duraimurugan. இதையெல்லாம் கேட்டா முதல்ல நீங்க ஒரு அரசை மீறி அதனுடைய சட்டத்திட்டங்களை மீறி ஒரு நாலு மீனவர்கள் கையில துப்பாக்கி கொடுத்து அனுப்ப முடியுமா? இதுவே ஒரு பயங்கரவாத நடவடிக்கை இல்லையா இந்த பேச்சு? அப்ப யாருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இவ்வளவு இருக்கு?
அது சீமானே எப்பயுமே பேசுவாரு, நெய்தல் படை கட்டுவேன், கையில குண்டு கொடுத்து அனுப்புவேன், குண்டு போடுவேன், துப்பாக்கி கொடுப்பேன்றது இவரும் பேசுவார்.
ஆமா, அப்ப அதான் சொல்றேன், நீங்க இங்க வந்து கலந்துகிட்டு இருக்கக்கூடிய எல்லா சங்கிகளின் வரிசையும் பாருங்க, இவர்கள் பேசுகிற பேச்சுக்களை பாருங்க. இதே பேச்சுக்களை நாம பேசினா இது இந்திய இறையாண்மைக்கு எதிரானது, இந்திய பாதுகாப்புக்கு எதிரானது, வன்முறையை தூண்டக்கூடிய கூடியது, இரு நாடுகளுக்கு இடையில் பிரச்சனைகளை உருவாக்குவது. எந்த கேஸ் வேணாலும் நீங்க போடலாம், நீங்க தேச துரோக வழக்கு போடலாம், எதை வேணாலும் போடலாம். ஆனா இவர்களுக்கு பேசுவதற்கு சொகுசு கிடைத்திருக்கிறது என்றால் நீங்கள் இதை பேசுங்கள்.
பேசுவதன் மூலமா ரெண்டு விதமான விஷயம் நடக்குது. ஒண்ணு, இங்க இருக்கக்கூடிய மீனவர்களின் உணர்வுகளை தூண்டிவிட்டு அதை அங்கேயே மட்டுப்படுத்துவது, நியாயமான தீர்வுகளை நோக்கி நகராமல் அவர்களை தடுப்பது. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு பாதிப்பை கூடுதலாக்குவது. எப்போதும் சிங்களவர் தமிழருங்கிற இந்த இடைவெளியை பாதுகாத்துக் கொள்வதற்கு இவர் பேசுறாரு. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, இந்த சீமானை பொறுத்தவரையிலும் ஆர்கனைஸ்டா எதையாவது ஒரு பருப்பொருளாக செய்வதற்கு தகுதி உள்ள நபரா, நான் வந்தோம்னா அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன் அப்படி பண்ணிடுவேன்னு பேசுறாரு இல்லையா? பண நெருக்கடி இலங்கையில் வரும்போது ஒரு வாழைப்பழம் ரெண்டாயிரம் ரூபான்னு வித்துக்கிட்டு இருந்த போது இங்க இருந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவுப் பொருட்கள் அனுப்புறாங்க. கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபாய் அளவிலான உணவுப் பொருட்கள் கப்பல் மூலமா அனுப்பி வைக்கப்பட்டது தமிழ்நாடு அரசு மூலமா. இந்த seeman அந்த சந்தர்ப்பத்தில் இதையும் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி திரள்நிதி திரட்டலாம்னு வெளிநாடுகளில் இருந்து பெரும் பணத்தை குவிச்சிட்டார். குவிச்சதுக்கு அப்புறம் அந்த பணத்தின் மூலமா இப்போ ஒரு பல கோடியை வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு ஒரு கோடி ரூபாய்க்காவது அனுப்பணும்ல, அல்லது ஒரு ஐம்பது லட்சத்துக்காவது அனுப்பணும்ல. அப்படி ஒரு ஐம்பது லட்சத்துக்கான ஒரு சிறிய பொருளை அனுப்புவதற்கு ஏற்கனவே அரசு கொண்டு சென்ற கப்பலில் கொண்டு போயிருந்தா நியாயமா போய் சேர்ந்திருக்கும். அதுல கொடுக்கறதுக்கு மனசு இல்லாம நான் தனியா அனுப்புறேன் பாரு. இப்ப கூட நம்ம தம்பிகள் போடுறாங்க, இந்த டீலிமிட்டேஷன் விவகாரத்துக்கு பிரச்சனை வரும்போது அண்ணன் வந்து சிங்கிளா தான் வருவாரு. அவ்வளவு கட்சிகள் வந்து வந்திருக்கு, சிங்க சிங்கிளா தான் வரும்னு சொல்லி இந்த கோமாளிய தம்பிகள் வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி சிங்கிளா போனா என்ன நடக்குங்கிறதுக்கு உதாரணத்தை சொல்றேன். தனி கப்பல்ல இவரு ஏற்பாடு பண்ணி இந்த அரிசி பருப்பை எல்லாம் அனுப்பி வைக்கிறாரு. அங்கே எந்த அனுமதியும் வாங்கப்படாமல் கப்பல் வருது, பொருட்கள் வருது. இந்த பொருட்கள் எல்லாம் இங்க வருதுக்கு யார் வாங்குவா, யார் இறக்குவா, எங்க வைக்கணும், எந்த ஒரு முறையான ஆர்கனைஸும் இல்லாமல் அந்த கப்பல் ஒரு மாதத்துக்கு மேலே அங்கே நிற்கிறது. மறுபடியும் திரும்பி இழுத்துட்டு வராங்க. இந்த ஹார்பர்ல வந்து, சென்னை ஹார்பர்ல வந்து அந்த கப்பல் நிற்கிறது. அவ்வளவு பொருளும் புழுத்து நாசமா போனுச்சு. அப்போ உனக்கு திரள் நிதி திரண்டுருச்சு, ஆனா இந்த மக்களுக்கு போய் சேர வேண்டிய கொஞ்சம் அரிசி பருப்பை கூட கொண்டு போய் சேர்க்க முடியாத ஒரு கையாலாகாத நபர். நீ பேசுற, நான் துப்பாக்கி கொடுப்பேன், வெடிகுண்டு கொடுப்பேன், அங்க இருக்கக்கூடிய இலங்கை மீனவர்களை அழிப்பேன், அது இது இதெல்லாம் இதெல்லாம் பேச்சா? அப்ப இதை நாம பேசினா அரசு பார்த்துக்கிட்டு இருக்குமா? அப்ப இந்த சொகுசு எங்க இருந்து இருக்குன்னா, இங்க இருக்கக்கூடிய அந்த உணர்வை சொரிந்து விட்டு இதை வந்து ஒரு உணர்ச்சி பூர்வமா பார்க்க வச்சு இவர்கள் அங்கேயே செக்மெண்ட் செக்மெண்டா நீங்கள் மீனவர்கள், நீங்கள் இந்த ஜாதி, நீங்கள் இந்த ஜாதின்னு அந்த சாதிய உணர்வை ஊட்டுவதற்கு இவர்கள் வேலை செய்கிறார்கள். அதுக்காக கூடிய கூட்டம் தான் இது. இது பாஜகவால் உருவாக்கப்பட்ட கூட்டம்.
ரொம்ப நன்றி தோழர், பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.